தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஈசா ஃபைசி ஹசரத் அவர்களின் பொன்விழா நிகழ்வின் தொடர் நிகழ்வாக நடத்தப்படுகிற இந்த மீளாது பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைத்து பேர்களையும் நெஞ்சினிக்க நாவினிக்க வருக வருக என அன்போடு வரவேற்று, மேடையில் அமர்ந்திருக்கிற சமுதாயத்தின் உயிரோட்டங்களாக இருக்கிற அனைத்து உலமா பெருமக்களையும், நிகழ்ச்சியை திறம்பட ஏற்பாடு செய்து நடத்தி தந்து கொண்டிருக்கிற உடுமலை மடத்துக்குளம் வட்டார ஜமாஅத்துல் உலமா மற்றும் உடுமலை பூர்வீக மஸ்ஜித் உள்ளிட்ட இந்த உடுமலை மடத்துக்குளம் சார்ந்த அனைத்து பள்ளிவாசல்களின் மதிப்புமிக்க நிர்வாக பெருமக்கள், வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைத்து பேர்களுக்கும், சிறப்பு சொற்பொழிவாற்ற வந்திருக்கிற தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர் பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆரம்பமாக எனது சலாத்தினை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்விலே நம்மையெல்லாம் அல்லாஹ் பங்கெடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு பாக்கியம் தந்திருக்கிறான். இறைவன் ஒருவனால் மட்டுமே முடியும் என்று சொல்கிற பல்வேறு வகையான விஷயங்களில் இதுவும் ஒன்று. பணத்தை கொண்டு, படிப்பை கொண்டு, பதவியை கொண்டு, மனித முயற்சிகளை கொண்டு, நமக்கு தரப்பட்டிருக்கிற செல்வாக்குகளை கொண்டு, ஆற்றல்களை கொண்டு தொட முடியாத பல்வேறு விஷயங்களில் இங்கே மரியாதைக்குரிய நமது ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுக்கு 50 ஆண்டுகள் அவர்கள், அதுவும் ஒரு இமாமத்து பணியிலே அவர்கள் தொடர்ந்து பணியாற்றுகிற இந்த வாய்ப்பு, இது இறைவன் ஒருவனால் மட்டுமே அருள் செய்யப்பட்ட ஒரு வாய்ப்பாகத்தான் இது இருக்க முடியுமே தவிர, அல்லாஹ் அவர்களுக்கு அப்படிப்பட்ட நசீபை இம்மையில் வழங்கியிருக்கிறான். இவைகளை கொண்டு மறுமையிலும் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு வழங்குவானாக.
கண்ணியத்துக்குரியவர்களே, பேசுகிற போது காலையிலே நீங்கள் இது சார்ந்து ஒரு கவிதையை சொன்னீர்கள். உங்கள் பேச்சின் துவக்கத்திலோ முடிவிலோ அதை நீங்கள் இன்னொரு முறை சொல்ல வேண்டும் என்று சில ஆலிம் சகோதரர்கள் விருப்பம் தெரிவித்தார்கள். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. பொதுவாக உலகத்தில் ஒரு விஷயம், மனிதன் அளவுக்கு அதிகமான புகழும் தேவைக்கு மிஞ்சிய செல்வமும் மிகுதியாக இருக்கிற விளம்பரமும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அந்த மனிதனின் மனம் என்பது தான் சொல்லுவதை மட்டும்தான் பிறர்கள் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு தனித்துவத்திற்கு அந்த மனிதனின் மனம் வந்துவிடும். பிறர் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற நிலை ஏற்படுகிற போது இமய மலையை தூக்கி தலையில் வைத்தால் எவ்வளவு பாரமோ அதைவிட பாரமாக இருக்கும். பணத்தால், படிப்பால், பதவியால் உயர்ந்து நிற்குகிற ஒரு மனிதன் இன்னொருவனின் சொல்லை கேட்குதல் என்பது இமயமலையை தலையில் வைத்து தூக்குகிற சுமையை விட அடுத்தவர்களின் பேச்சை கேட்பது இந்த மூன்று மிகைத்திருக்கிற மனிதனுக்கு ஏற்பட்டுவிடும் என்று சொல்வார்கள். மனித வாழ்க்கையிலே அடுத்தவர்களை மதிக்குகிற பக்குவம் இருக்கிறதல்லவா? ஆன்மீகம் என்பது என்ன? அடுத்தவரை மதிப்பது, பிறர் நலன் பேணுவது, பிறர்களின் சொல்லுக்கு மரியாதை கொடுப்பது. ஆன்மீகத்தில் அமல்களை கடந்து மனிதன் பக்குவப்படுகிற அந்த பண்புதான் சூஃபித்துவம் என்று சொல்லப்படுகிறது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு 16 வயது சிறுவன், 16-17 வயது சிறுவன் தான் படிக்கிற ஒரு மதரசாவினுடைய அறிமுக விஷயம் சார்ந்து ஒரு பள்ளிவாசலில் வந்து அறிவிப்பு செய்வதற்காக வேண்டி அந்த அரபு கல்லூரியிலிருந்து அந்த சிறுவன் அனுப்பி வைக்கப்படுகிறான். இரண்டு சிறுவர்கள் வருகிறார்கள். அப்படி வருகிற போது அந்த பள்ளிவாசலில் ஒரு 20-25 ஆண்டு காலம் அங்கேயே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதிர்வு பெற்ற, அனுபவம் பெற்ற ஒரு இமாம் ஆலிம் அங்கே இருக்கிறார். வந்த பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன சின்ன பசங்க, அவருடைய பேரன் வயசுல இருக்கிற பசங்க வருகிறார்கள். வெள்ளிக்கிழமை வந்தது. இந்த இரண்டு பேரும் பொடி பசங்க வந்திருக்காங்க. இந்த ஆலிம் என்ன செய்யறாரு, அந்த ரெண்டு பேர்த்துல உங்கள யாருக்காவது பேச தெரியுமான்னு கேட்கிறாரு. அதுல ஒரு 17 வயசு பையன் எங்க பேசணும்னு, ஜும்மாவுல உங்களை யாருக்காவது பேச தெரியுமா? உடனே அவர் அது ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் சரி நம்ம ஏதோ ஒன்று பேசிக்கலாம் முடிவு பண்ணிட்டு சரி அப்படின்னு ஒரு பையன் சொல்கிற போது 25 ஆண்டு காலம் அந்த பள்ளியில் இமாமாக இருக்கிற அந்த இமாம் அந்த 16-17 வயசு பையனை தன்னுடைய ஜும்மா இடத்துல நிக்க வைக்கிறார். நிக்க வச்சு, நான் நின்று பேசுகிற இந்த ஹுத்துபா பிரசங்கத்தை நீங்கள் பேசுங்கள் என்று கொடுக்கிறார். அந்த சிறுவன் பேசுகிறான். பேசி முடித்து தனது அரபு கல்லூரி சார்ந்த அறிமுகத்தை செய்துவிட்டு முடிச்சதும் அந்த சிறுவனை இந்த இமாம் அழைத்து சென்று தன் வீட்டிலேயே உட்கார வைத்து ரெண்டு பேர்த்தையும் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருவருக்கு, தான் மதிப்பு மிக்க ஒருவருக்கு கொடுக்குகிற அந்த உயர்ந்தபட்ச மரியாதையை அந்த சிறுவருக்கு கொடுக்கிறார். கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு இவரே தான் வீட்டுல சாப்பாடு நல்ல உணவை சமைச்சு அவர்களுக்கு உட்கார்ந்து பரிமாறி அந்த இரண்டு பசங்களையும் அவரு உயர்ந்த ஒரு மரியாதை கொடுத்து அனுப்புகிற போது அந்த ரெண்டு பசங்களுடைய மனசு இருக்க, என்னடா இது, நமக்கு போய் இவ்வளவு பெரிய என்ன இது, அவர்களின் மனம் வந்து அப்படியே ஒரு சந்தோஷத்தில் மகிழ்விலே, இப்படியுமா ஒரு முதிர்ந்த நிலையில் இருக்கிற ஒருவர் இப்படியுமா நடந்து கொள்ள முடியும் என்று சொல்லி சின்ன வயசுல அந்த பசங்களுடைய மனசுல அப்படியே ஆணி அடிச்சது மாதிரி அந்த நிகழ்வு பதிந்தது. எப்படி பதிந்ததென்றால், நீ எவ்வளவு பெரிய உயரத்திற்கு நீ சென்றாலும், நீ சிறுவராக இருந்தாலும் நீ மனிதர்களை மதிக்க படித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பாடம் அந்த இமாமிடமிருந்து அந்த இரண்டு சிறுவர்களும் பெற்றுக்கொண்டார்கள். காலம் முழுக்க மூச்சிருக்கும் வரை மறக்க முடியாத, காலத்தால் அழியாத ஒரு மிகப்பெரிய பாடத்தை அவர்களின் வாழ்க்கையில் அது பதிய செய்ய வைக்கப்பட்டது. அந்த இமாம் யார் தெரியுமா? அவர்தான் பூர்வீக மஸ்ஜிதில் இமாமாக இன்றைக்கும் இருக்கிற மரியாதைக்குரிய ஈசா ஹசரத் பெருந்தகை அவர்கள். அந்த சிறுவன் யார் தெரியுமா? இங்கே பேசிக் கொண்டிருக்கிற இந்த சிறுவன் தான். இம்தாதுல் உலூம் அரபு கல்லூரியின் பட்டமளிப்பு பெருவிழாவினுடைய அறிமுகத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி உஸ்தாதுகள் வருவதற்கு முடியாத போது இரண்டு சிறுவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதில் 16-17 வயது சிறுவனாக நான் கடந்த 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதுமறியாத நிலையிலே ஒரு பாமரத்தனத்தோடு வந்தபோது என்னை பூர்வீக மஸ்ஜிதினுடைய மிம்பரிலே மிஹராபிலே நிற்க வைத்து நீங்களும் பேசுங்கள் என்று சொல்லி என்னை பேச வைத்தார். அன்றைக்கு நாம் பெற்ற பாடம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் இது ஹஜ்ரத் அவங்க மறந்திருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் ஹசரத் அவர்களை பார்க்கிற போது எனக்கு நிகழ்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்தினுடைய வெளிப்பாடு இது. மனிதம் மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற மகத்தான விஷயத்தை தனது நடைமுறைகளால் தன்னோடு பழகுகிற மக்களுக்கு உருவாக்கி தருகிற ஒரு உயர்ந்த மனிதருக்கு இன்றைக்கு நாம் பொன்விழா காணுகிறோம். இங்கே நிறைய தலைப்புகள் கொடுத்தார்கள். நிறைய தலைப்புகளில் சமய நல்லிணக்கம். இன்றைக்கு பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டு ஒரு கவிஞர், நான் கவிதை எழுதினேன், திட்டமிட்ட சதிகளால், திட்டமிட்ட சதிகளால் கடப்பாறை முனைகளால் இடிக்கப்பட்ட போதும், திட்டமிட்ட சதிகளால் கடப்பாறை முனைகளால் இடிக்கப்பட்ட போதும், சட்டதிட்ட விதிகளால் பேனா முனைகளால் பறிக்கப்பட்ட போதும், பாபரி மஸ்ஜிதே நீ அமைதி காக்கிறாய், பாபரி மஸ்ஜிதே நீ அமைதி காக்கிறாய். இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களின் இதயங்களும் வலியினால் பதபதைக்குகிற போது நீ மட்டும் பதறாமல் இருக்கிறாய். உன் மண் எங்களுக்கு காட்டித் தருகிற அமைதி. நாங்கள் இந்த இந்தியாவில், நாங்கள் வாழும் இந்தியாவில் எங்கள் பள்ளிவாசல்கள் எடுக்கப்பட்டு இந்து முஸ்லிம்களின் ஒற்றுமை சித்தாந்தம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எத்தனை பள்ளிவாசல்களை வேண்டுமானாலும் எங்கள் இந்து சகோதரர்களுக்காக விட்டுக் கொடுக்க நாங்கள் தயார். இந்தியாவில் தேவை இந்து முஸ்லிம்களின் உயர்ந்த சகோதரத்துவம். அதற்காக சஜிதா செய்யும் இடங்களை நாங்கள் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம் எங்களின் இந்திய சகோதரர்களுக்காக. இந்த உயர்ந்த சிந்தனையை பூர்வீக மஸ்ஜிதின் அருகாமையில் இருக்கிற அந்த கோயில் ராஜகோபுரம், இந்த கோயிலுக்கு பேர் என்னங்க? பிரசன்ன விநாயகர் கோயில். அந்த கோயில் அருகில் பூர்வீக மஸ்ஜிதுக்கு சொந்தமான இடம். அங்கிருக்கிற மக்கள் இங்கேதான் நாங்கள் ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று கேட்டபோது, பள்ளிவாசலிடத்தில் ஒரு ஹிந்து ஆலயமா? அல்லாவின் இறையில்லத்தில், அல்லாவுக்கு சொந்தமான இறையில்லத்தில் ஒரே இறைவன், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவனுக்கு இணை வைக்க கூடாது என்றெல்லாம் கற்பிக்கப்படுகிற ஏகத்துவத்தினுடைய மிக முக்கியமான தத்துவத்தை உலகத்திற்கு பறைசாற்றி கொண்டிருக்கிற இந்த இஸ்லாத்தில் சிலை வணக்கம் செய்கிற அந்த கருத்தை கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பள்ளிவாசலின் இடத்திலே இடம் கொடுத்து அங்கே ஒரு ஹிந்து தெய்வத்திற்கான ராஜகோபுரத்தை கட்டுவதற்கு மத நல்லிணக்கத்தின், சமய நல்லிணக்கத்தின் மிகப்பெரிய இடமாக பூர்வீக மஸ்ஜிது இந்தியாவிற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது.
இந்தியர்களும் இந்திய முஸ்லிம்களும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து சமய மக்களும் விரும்புகிற அந்த சமய நல்லிணக்கம் வழிபாட்டு தளத்தில் கூட நாங்கள் விட்டு கொடுத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதற்கான மிக முக்கியமான பாடத்தை, படிப்பினையை இந்த பூர்வீக மஸ்ஜிதும் அதற்கு பக்கத்தில் இருக்கிற பிரசன்ன விநாயகர் கோயிலும் ஆலயங்களிலும் கூட நாங்கள் ஆன்மீகத்தில் கூட நாங்கள் ஒற்றுமையை விரும்புபவர்கள் என்று பறைசாற்றுகின்ற இடத்தில் 50 ஆண்டுகள் இவர் நின்று இன்றைக்கு கொடி நாட்டியிருக்கிறார். நாம் இவைகளின் மூலமாக அனுபவத்தில் நிறைய பாடங்களை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அந்த அனுபவ பாடங்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். ஹசரத் அவர்கள் காலையில் பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார்கள். நெஞ்சில் ஆணி அடித்ததை போன்ற 1000 பேச்சுக்களை கேட்கலாம், ஆனால் ஒரே வார்த்தை நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இமாமத் என்பது என்ன? இமாமத்து பணி என்பது என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இமாமத் என்பது மிகப்பெரிய சிரமம். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற போது ஹசரத் சொல்கிறார், ஒரு நிகழ்வில் நான் பணியாற்றிய பள்ளியினுடைய முத்துவள்ளி சொன்னார், எல்லா இடத்திலும் சம்பளம் கொடுப்பவரின் பேச்சைத்தான் சம்பளம் வாங்குபவர் கேட்க வேண்டும். ஹஜரத் சொன்னார், எல்லா இடத்திலும் சம்பளம் கொடுப்பவரின் பேச்சைத்தான் சம்பளம் வாங்குபவர் கேட்க வேண்டும், இதுதான் நியதி. ஆனால் பள்ளிவாசல் பணியில் மட்டும் சம்பளம் வாங்குபவர் சொல்லும் பேச்சை சம்பளம் கொடுப்பவர்கள் கேட்க வேண்டும். இது இமாமத். ஏன்னா நுபுவத்தின் மறுபிரதி விலாயத்தும் இமாமத்தும். பெருமானார் நின்ற அந்த உயர்ந்த படி ஹிலாஃபத்தின் அறப்பணி இமாமத். அந்த பணியை குறித்து சொல்லுகிற போது இந்த சமூகம் இப்படி பழகியது, அப்படிப்பட்ட வார்த்தையை பூர்வீக மஸ்ஜிதின் காலம் சென்ற ஒரு பொறுப்புதாரி எனக்கு சொன்னார். இது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தியது என்று ஹசரத் அவர்கள் சொன்னார்கள். நேரத்தின் அருமையை கருதி நான் சுருக்கமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகளையும் நிறைய மனிதர்களையும் நிறைய விஷயங்களையும் நாம் பார்ப்போம், கேட்போம், சந்திப்போம். ஆனால் அவைகளின் மூலமாக நாம் நமது வாழ்க்கையில் பெறுகிற அனுபவங்களை நாம் மிக நல்லதாக சரியானதாக அமைத்துக் கொள்வதுதான் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் ஈசா ஹசரத்து பெருந்தகை அவர்களின் வாழ்வில் இறைவன் வழங்கிய வளங்களைப் போல் அவர்களில் குடும்பத்திற்கும் அவர்களோடு இருக்கிற நம் அனைத்து பேர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி நல்லருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு, அடக்கத்தின் ஒரு பிரதியாக ஒரு வார்த்தை சொன்னார்கள். எனக்கு இத்தனை கிடைக்கிறது, இத்தனை கிடைக்கிறது. அவைகள் அனைத்துக்கும் நான் மட்டுமே பொறுப்புதாரி அல்ல. என்னை இவ்வளவு நாள் வைத்து பார்த்து கொண்டிருந்த பூர்வீக மஸ்ஜிதின் நிர்வாகமும் அந்த மஹல்லாவும் உடுமலை சுற்றி இருக்கிற இந்த மக்களும் தான் எனது இந்த விஷயத்திற்கான அடித்தளமும் அடிப்படையையும் என்று சொல்கிற அந்த நன்றி உணர்வு இருக்கிறதல்லவா, அதிலேயும் நாம் பாடம் படித்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு அந்த காலையில் படித்த அந்த கவிதையை மட்டும் சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். கட்டி கரும்பாய் இனித்திருந்தாலும் அறிவு கெட்டித்தனமாய் மிகைத்திருந்தாலும், கட்டி கரும்பாய் இனித்திருந்தாலும் அறிவு கெட்டித்தனமாய் மிகைத்திருந்தாலும், சுட்டித்தனமாய் பணி செய்தாலும் கட்டி தங்கமாய் மனம் இருந்தாலும், சட்டன விழுந்து பட்டண பொட்டி அவஸ்தைப்படும் இமாமத்தின் அவஸ்தைகளில் 50 ஆண்டுகள் ஒரே முசல்லாவை, 50 ஆண்டுகள் ஒரே முசல்லாவை ஆண்ட ஆன்மீக தந்தையே, உங்கள் பணி சிறக்க, உங்கள் வாழ்வு செழிக்க துவாவையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தி கொண்டு தமிழக ஆலிம்களின் நந்தவனத்தில் ஆனந்தமாய் ஓர் ஆச்சரியம். தமிழக ஆலிம்களின் நந்தவனத்தில் ஆனந்தமாய் ஓர் ஆச்சரியம். பொன் எழில் ஃபைசி பொன்விழா நாயகர், பொன் எழில் ஃபைசி பொன்விழா நாயகர். ஒற்றை மிம்பரின் இரட்டை பாதங்கள் அரை நூற்றாண்டு சாதனைகள். ஒற்றை மிம்பரின் இரட்டை பாதங்கள் அரை நூற்றாண்டு சாதனைகள். 2700 கடந்து ஜொலிக்குது ஜும்மா பேருரைகள். 2700 கடந்து ஜொலிக்குது ஜும்மா பேருரைகள். மின்னுது மிஹராபு பூர்வீக மஸ்ஜிதில் உடுமலை நகரத்தில் உன்னதங்கள். மின்னுது மிஹராப் பூர்வீக மஸ்ஜிதில் உடுமலை நகரத்தில் உன்னதங்கள். அசையா திசையாய் வசமாய் கிபுலா அசருது அகிலத்தின் விழித்திரைகள். அசையா திசையாய் வசமாய் கிபுலா அசருது அகிலத்தின் விழித்திரைகள். காலம் மறவா காலச்சுவடாய், காலம் மறவா காலச்சுவடாய் தியாகச் சேவையின் தனித்துவங்கள். செய்யது ஈசா ஃபைசி வாழ்வினில் வல்லவன் வழங்கிய அருள் வளங்கள். செய்யது ஈசா ஃபைசி வாழ்வில் வல்லவன் வழங்கிய அருள் வளங்கள்.
ஆன்மீகத்தின் தொழுகை, ஆன்மீகத்து விடியல் தொழுகையில் ரக்காஅத்து ராஹத்து ரத்தினங்கள். ஆன்மீகத்தின் தொழுகை விடியல், ஆன்மீகத்தின் விடியல் தொழுகை ரக்காஅத்து ராஹத்து ரத்தினங்கள். ருக்குவில் குனிந்து வாழ்வில் உயர்ந்து வாகை சூடிய வானகங்கள். ருக்குவில் குனிந்து வாழ்வில் உயர்ந்து வாகை சூடிய வானகங்கள். சஜிதா சங்கம சரணாகதியில் சாலச் சிறந்த முத்திரைகள். சஜிதா சங்கம சரணாகதியில் சாலச் சிறந்த முத்திரைகள். சுவனத்து ஊர்வலம் தொழுகை சஃபில் தலைமை தாங்கிய தனித்துவங்கள். சுவனத்து ஊர்வலம் தொழுகை சஃபில் தலைமை தாங்கிய தனித்துவங்கள். செய்யது ஈசா ஃபைசி வாழ்வினில் வல்லவன் வழங்கிய அருள் வளங்கள். இனிக்கும் இறைமறை இதயத்தில் சுமந்து இனிய இமாமத்தின் இலக்கணமாம். இனிக்கும் இறைமறை இதயத்தில் சுமந்து இனிய இமாமத்தின் இலக்கணமாம். கசக்கும்படியாய் இவருக்கு இல்லை துளியும் கூட தலைக்கணமாம். கசக்கும்படியாய் இவருக்கு இல்லை துளியும் கூட தலைக்கணமாம். நினைக்கும் நல்லோர் நெஞ்சம் போற்றும் தீன் மலர்ச்சோலை நறுமணமாம். நினைக்கும் நல்லோர் நெஞ்சம் போற்றும் தீன் மலர்ச்சோலை நறுமணமாம். மணக்கும் மாநபி வாரிசு என்னும் பேற்றினை பெற்ற மகத்துவமாம். செய்யது ஈசா ஃபைசி ஹஸ்ரத் அருங்குலச்சீலர் பெருந்தகையாம். அல்லாஹ் எல்லா வளங்களையும் இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று எல்லோர் சார்பாகவும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.